Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Budget-இல் மாநிலங்களின் பெயர் இடம்பெறவில்லை என்றால் அந்த மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அர்த்தம் இல்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலடி கொடுத்துள்ளார். இந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் ஒருமுறை கூட இடம்பெறவில்லை என்றும் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை என்றும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. மக்களவை கூட்டத்தொடரிலும் இது தொடர்பான கேள்வி இடம்பெற்றது. எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். அவர் பேசுகையில், 2004 முதல் மக்களவையில் பட்ஜெட் உரைகளை கேட்டு வருகிறேன். 2004 2005 நிதியாண்டில் காங்கிரஸ் தலைமையிலான UPA அரசு பட்ஜெட்டில் 17 மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. UPA ஆட்சியில் கடைசியாக தாக்கல் செய்யப்பட்ட 2014-15 நிதியாண்டின் இடைக்கால பட்ஜெட்டில் கூட 26 மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. இந்த மாநிலங்களுக்கு எல்லாம் நிதி செல்லவில்லையா? அதை நிறுத்தி வைத்தீர்களா? பட்ஜெட்டில் மாநிலங்களின் பெயர் இடம்பெறவில்லை என்றால் அவை புறக்கணிக்கப்பட்டதாக அர்த்தம் இல்லை. தவறான கருத்துக்களை பரப்பும் செயலில் எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. தவறான புரிதலோடு சிலர் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர் என்று பதிலடி கொடுத்தார். மேலும் பேசிய அவர், பட்ஜெட் தயாரிக்கும் குழுவில் OBC பட்டியலின சமூகத்தினர் இடம்பெறவில்லை என்று சிலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நடத்தும் அறக்கட்டளையின் நிர்வாகிகளாக OBC பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களா என்று காங்கிரஸ் தலைமை குடும்பம் நடத்தும் ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் மறைமுகமாக குறிப்பிட்டு கேள்வி எழுப்பினார்.